வணக்கம். ஏழு நாட்கள் வெறும் வயிற்றில் தேனில் ஊற வைத்த பூண்டை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். பண்டைய காலத்திலிருந்து பூண்டு மற்றும் தேன் ஒரு சிறந்த மருத்துவ பொருளாக திகழ்ந்து வருகிறது. எகிப்து, இந்தியா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் பல உடல்நல பாதிப்புகளுக்கு பூண்டு மற்றும் தேனை மருத்துவ பொருளாக பயன்படுத்தியுள்ளனர். இதயம் மற்றும் இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதிகப்படியாக இவற்றை மருந்தாக பயன்படுத்தி வந்துள்ளதாக பல வரலாற்று கூற்றுகள் மூலம் அறியப்படுகிறது. அருமருந்தாக திகழும் இந்த இரண்டின் கலவையும் சிறந்த நோய் தீர்க்கும் மருந்து என கூறப்படுகிறது. தேவையான பொருட்கள்: தனித்தனியாக உரித்து எடுக்கப்பட்ட பூண்டு விழுதுகள் இருபது, தூய்மையான தேன் ஒரு ஜாடி அளவு, பூண்டு நன்கு மூழ்கும் அளவிற்கு. செய்முறை: பூண்டு விழுதுகளை அந்த ஜாடியில் போட்டு அதன் மேல் பூண்டுகள் அனைத்தும் நன்கு மூழ்கும் அளவிற்கு தூய்மையான தேனை ஊற்றி ஊற வைக்கவும். ஒரு வார காலம் இதை ஊறவிடுங்கள். ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்தி வந்தால் ஒரு வருடம் வரை இது கெடாமல் இருக்கும் தன்மையுடையது. நன்மைகள்: சளி, காய்ச்சல், இருமல், நோய்க்கிருமி தொற்று போன்றவை ஏற்படாமல் இருக்கவும் இவைக்கான சிறந்த மருந்தாகவும் இந்த தேனில் ஊற வைத்த பூண்டு பயனளிக்கிறது. உட்கொள்ளும் முறை: தினமும் காலை வெறும் வயிற்றில் அரை டீஸ்பூன் அளவு உட்கொண்டால் போதுமானது. ஒரு நாளுக்கு ஐந்திலிருந்து ஆறு முறை இதை அரை டீஸ்பூன் அளவில் உட்கொள்ளலாம். உட்கொள்ளும் முறை: உணவு உண்ட பிறகு இதை உட்கொள்வது இதன் செயலாற்றலை குறைத்துவிடும். எனவேதான் காலையில் எழுந்ததும் உட்கொள்ள கூறப்படுகிறது. பிறகு நண்பகல், மாலை வேளையிலும் கூட இதை உட்கொள்ளலாம். பூண்டு: பண்டைய காலம் முதலே பூண்டு வெறும் உணவாக இன்றி மருத்துவ பொருளாகத்தான் பயன்படுத்தி வரப்படுகிறது. எகிப்திலிருந்து நமது தமிழ் கலாச்சாரம் வரை பூண்டை ஒரு மருத்துவ பொருளாகத்தான் பயன்படுத்தியுள்ளனர். பண்டைய கிரேக்கம். பண்டைய கிரேக்கத்தில் விளையாட்டு மற்றும் போர் வீரர்களின் உடற்திறனை மேம்படுத்தும் பூண்டை பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்தியா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் பூண்டு இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் பயன்படுத்தி வந்துள்ளனர். தேன்: உடல் எடை அதிகரிக்க, குறைக்க என இரண்டிற்கும் பயன் தரும் தன்மை கொண்டுள்ளது தேன். உடல் எடை குறைக்க தண்ணீரிலும், உடல் எடையை அதிகரிக்க பாலிலும் தேனை கலந்து பருகலாம். பூண்டு, தேன் நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த இந்த இரண்டையும் சேர்த்து உட்கொள்வதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து அன்றாடம் தாக்கும் உடல்நல பாதிப்புகள் ஏற்படுவதை தடுக்க முடிகிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.